எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தம் குறித்த செய்திகளுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நேரம் வீண் போகாது. தமிழக அரசியலிலே வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு அசைக்க முடியாத ஒரு கூட்டணி சக்தியாக, தலித்துக்களுடைய உரிமைகளுக்காக காலகாலமாக போராடி கொண்ட இருக்கிற ஒரு கட்சியாக, விளிம்பு நிலை மக்களுடைய குரலுக்காக குரலை உயர்த்தி போராட்ட ரீதியிலே பல மாற்றங்களை ஏற்படுத்த முயலுகின்ற ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்து வந்திருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமில்லை. அதனுடைய தலைவர் நிறுவனர் thol thirumavalavan அவர்கள் பல ஆண்டுகளாக அல்லது பல காலமாக தேசிய அளவிலே பாஜக மற்றும் மதச்சார்புள்ள சக்திகளை எதிர்க்கும் சக்தியாக இருந்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை கலைஞர் கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருந்த காலத்திலிருந்து இன்று தமிழக முதலமைச்சராக M K Stalin அவர்கள் 2021 சட்டமன்ற தேர்தலில் பெருவெற்றி வந்த பிறகு இன்றைய அளவிலும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் Thirumavalavan இன்றைய ஆட்சியினுடைய பெரிய ஒரு சகாக்கள் அல்லது கூட்டணிக்கு மிக மிக அஸ்திவாரமாக இருக்கக்கூடியவர்கள் என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. ஆனால் சமீப காலங்களிலே, சமீப வாரங்களிலே வந்து Thirumavalavan உடைய சில நடத்தை, அவருடைய சில செயல்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியை விட்டு விலக துடிக்கிறதா அல்லது தன்னுடைய பார்கெனிங் பவர், அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலிலே வந்து அதிக சீட்டுகளை பெறுவதற்கு முயல்கிறதா போன்ற பல கேள்விகள் எழுகின்றன. மிக மிக முக்கியமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரும் அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று மது ஒழிப்பு மாநாடு அல்லது மது எதிர்ப்பு மாநாடு, பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மாநாடை நடத்துகின்றது. இந்த மாநாட்டிலே ஆச்சரியமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பரம எதிரி அல்லது தமிழக அரசியலிலே வந்து எதிர்க்கட்சியாக இப்போது இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அழைப்பு வந்து அபிஷியலாக கொடுக்கவில்லை என்றும் சொன்னால் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மூத்த தலைவர்கள் பங்கு பெற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருப்பதாக கேட்டுக்கொண்டிருப்பதாக தகவல்கள் சொல்கின்றன. இன்னொன்று, சமீபத்திலே கட்சியை துவங்கி இருக்கின்ற நடிகர் விஜய் அவருடைய தமிழக வெற்றி கட்சி, அந்த கட்சிக்குமே கூட Thirumavalavan வந்து அழைப்பு விடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது மிக குறிப்பாக பார்க்க வேண்டும். இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்ன என்று சொன்னால், சமீபத்தில் அதாவது நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பித்த பிறகு அந்த கட்சியை குறித்து Thirumavalavan அவருடைய கருத்து கேட்ட பொழுது அதற்கு வந்து சினிமா நடிகர்கள் எல்லாம் இனி வந்து அரசியலிலே சாதிப்பதற்கு ஒன்றும் இல்லை என்ற ரீதியிலான கருத்து சொல்லியிருந்தார் என்பது மிக மிக குறிப்பிடத்தக்கது. அப்படி இருக்கும் சூழ்நிலையிலே இப்பொழுது தமிழக வெற்றி கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆன பிறகு அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்திருப்பது பல புருவங்களை உயர்த்தி இருக்கிறது. இது போன்ற காரியங்கள் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலிலே தன்னுடைய அந்த பார்கெனிங் பவர், அதாவது அதிக சீட்டுகளை கேட்டு பெறும் முயற்சியிலே வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே Thirumavalavan செயல்படுகிறாரா என்று பலரும் சொல்லுகிறார்கள். அந்த நோக்கத்திலே அந்த குறிக்கோளோடு தான் எதிர்கட்சிகளோடு இப்போது உறவு வைத்துக் கொள்ள பேச்சுவார்த்தை நடக்கிறது. தேர்தல் நேரத்திலே வந்து அழுத்தம் அதிகமாக கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்துதான் Thirumavalavan அவருடைய கட்சியினரும் செய்வதாக பல தகவல்கள் சொல்லுகின்றன. இது எந்த அளவுக்கு பலன் தரும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை எப்பொழுதுமே ஏற்கனவே நம்ம சொன்னது மாதிரி கலைஞர் கருணாநிதி இருந்த காலத்திலும் சரி இப்பொழுதும் சரி அவர்கள் திருமாவளவனுக்கு நல்ல மரியாதை கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்வதில் எந்த தவறும் இல்லை என்று சொன்னாலும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை வந்து திமுக கொடுக்கும் இடங்களை எடுத்துக்கொள்ளும் நிலையில்தான் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பது சந்தேகமில்லை. பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை இரண்டு பெரிய தலைவர்கள் அந்த கட்சியிலே, ஒன்று Thirumavalavan, இன்னொன்று எழுத்தாளர் ரவிக்குமார். இந்த இரண்டு பேரையுமே பாராளுமன்ற தேர்தலை எம்பிக்களாக்கி பெருவெற்றி பெற்று பாராளுமன்றத்திற்கு அனுப்பி இருக்கிறது திமுக என்று சொன்னால் அது மிகையாகாது. திமுக கூட்டணியுடைய உதவி இல்லாமல் இவர்கள் இருவரும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியிருக்க முடியாது என்பதுதான் உண்மை. இதுதான் கள யதார்த்தம் என்று பலரும் சொல்கிறார்கள். வாக்கு வங்கி அப்படின்னு சொன்னாக்க திருமாவளவனுடைய கட்சிக்கு அநேகமாக ஒரு 4 அல்லது 5% வாக்கு வங்கி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்றைய சூழ்நிலையிலே தமிழகத்திலே வந்து சமீப வருடங்களிலே வந்து விளிம்பு நிலை மக்களான தலித் மக்களுக்கு எதிராக பல நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. வேங்கை வயலிலே நடந்த ஒரு நிகழ்ச்சி, பல இடங்களிலே வந்து பள்ளிக்கூடங்களிலே மலம் கலப்பது போன்று நடந்த நிகழ்ச்சிகள், பல இடங்களிலே வந்து தலித் மக்களுக்கு எதிரான அத்துமீறல்கள், இவையெல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் நடந்து கொண்டிருக்கிறது என்பது எல்லோரும் அறிந்தது. பெரிய அளவிலே வந்து பத்திரிகைகளிலும் கூட இந்த தகவல்கள் வந்தன. இன்னொரு சம்பவம் வந்து குறிப்பாக தமிழகத்திலே சென்னையிலே வந்து தலித் தலைவர், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர், அந்த சமுதாயத்தினுடைய மிக மிக முக்கியமான ஒரு பிரதிநிதியாக கருதப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்டார். அந்த கொலையாளிகள் இன்னும் தேடப்பட்டு வருகிறார்கள், பலர் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள், ஆனால் சிலர் இன்னும் தேடப்பட்டு வருகிறார்கள். இன்னும் வழக்கு விசாரணை துவங்கவில்லை. போலீஸ் தன்னுடைய கடமையை செய்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட இது போன்ற பல விஷயங்களிலே வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் Thirumavalavan அவர்களுக்கு வந்து அவருடைய பெயர், அந்த கிரெடிபிலிட்டி வந்து இப்பொழுது உறுதியாக அந்த அவருடைய ஆதரவு, அவருக்கு ஆதரவளிக்கும் மக்களிடையே வந்து அந்த செல்வாக்கு குறைந்து வந்திருக்கிறது. அந்த குறைவை கருத்தில் கொண்டு தான் Thirumavalavan வந்து இப்பொழுது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகுவது போல ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி முயற்சிக்கிறார். அப்பொழுதுதான் அந்த சமுதாயத்தினுடைய ஆதரவு, அவருக்கு இருக்கும் ஆதரவு வந்து தொடரும் அப்படிங்கிற ரீதியான கருத்துக்களும் பலவும் இருக்கின்றன. ஆனால் உண்மையிலேயே வந்து Thirumavalavan வந்து இந்த நோக்கங்களில் வெற்றி பெறுவாரா என்று பலரும் கேட்கிறார்கள். அதற்கு மிக மிக இன்னொரு முக்கியமான காரணம் சொல்லப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை அதனுடைய பல இரண்டாம் கட்ட தலைவர்கள் தீவிர திமுக விசுவாசிகள் என்று சொல்லப்படுகிறது. இது பெயர் குறிப்பிடவில்லை என்று சொன்னாலும் கூட Vanni Arasu, எழுத்தாளர் ரவிக்குமார், ஆளூர் ஷானவாஸ் போன்ற பலருமே வந்து திமுகவுக்கு பெரிய ஆதரவு கொடுப்பவர்கள் என்றும், அவர்கள் வந்து ஒருவேளை Thirumavalavan வந்து இந்த கூட்டணியை விட்டு போக வேண்டும் என்று முடிவெடுத்தால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த கட்சியிலேயே வந்து எதிர்ப்பு குரல்கள் ஒலித்து கட்சியுடைய ஒருமைப்பாடை கூட குலையும் அளவுக்கு போகக்கூடும் என்றும் பலர் கருத்துக்கள் சொல்லுகிறார்கள். இவையெல்லாம் வந்து யூகத்தின் அடிப்படையில் இருக்கும் கருத்துக்கள் என்பது முக்கியமானது. அதாவது அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை thol thirumavalavan வந்து அன்டிஸ்பியூட்டட் லீடர் அப்படிங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது. இன்னொரு பெரிய விஷயம், இன்றைக்கு தமிழகத்திலே வந்து ஊடகங்களுடைய பெரிய ஒரு ஆதரவு திருமாவளவனுக்கு இருக்கிறது அப்படிங்கிற எந்த சந்தேகமே கிடையாது.
தமிழக ஊடகங்கள் ஆகட்டும் சரி, ஆங்கில ஊடகங்கள் இருந்தாலும் சரி, இல்லை பிற பத்திரிகை அச்சு ஊடகங்கள் இருந்தாலும் சரி, இவற்றிற்கெல்லாம் வந்து திருமாவளவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கிறது. Thirumavalavan வந்து தமிழகத்திலே வந்து அந்த விளிம்பு நிலை மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய, அவர்களுக்கு எதிர்கால நம்பிக்கைக்குரிய ஒரு பெரிய தலைவர் அப்படிங்கிற ஒரு அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துவதிலே இந்த பத்திரிகையாளர்களுடைய ஆதரவு ஒரு பெரிய விஷயமாக இருந்திருக்கிறது என்பது எந்த சந்தேகம் கிடையாது. ஆனால் இதே வந்து எல்லா விதத்திலும் அவர் எத்தகைய முடிவு எடுத்தாலும் கூட அந்த கட்சியினர் அவருடன் இருப்பார்களா என்று கேட்டால் அதற்கான பதில் வந்து கஷ்டமான ஒரு பதிலாகத்தான் இருக்கும். ஒருவேளை வந்து Thirumavalavan மாற்று வழியிலே போக ஆசைப்பட்டால் கட்சி கூட பிளவுபட வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து இணையத்தில் இருக்கும் தகவல்கள். ஆக இவற்றையெல்லாம் கூட்டி பொறுத்து கழித்து பார்த்த பொழுது இப்போது திருமாவளவனுடைய நடவடிக்கைகள் முக்கியமாக அந்த இன மக்களுடைய ஆதரவை மீண்டும் நிலைநாட்டுவது, திமுகவுக்கு கண்மூடித்தனமான ஒரு ஆதரவு கொடுத்து வந்ததினாலே வந்து ஏற்பட்ட ஒரு தாக்கத்தை விலக்குவதற்காக இது போன்ற நடவடிக்கைகள் ஈடுபடுகிறார் என்று பலரும் சொல்கிறார்கள். என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஒருவேளை வந்து அந்த மது ஒழிப்பு மாநாட்டிலே வந்து திமுக எதிர்ப்பு சக்திகள் பலரும் கலந்து கொண்டால் அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படி எடுத்துக்கொள்வார் என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இப்போதைக்கு அந்த கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் கான்ஸ்டன்டின் ரவீந்திரன் இதில் ஒன்றும் தவறில்லை, மது ஒழிப்பு மாநாடு நடத்தலே தெரிவதில்லை, இன்னும் சொல்ல போனால் வந்து பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்று முதலமைச்சரே நினைக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். ஆக திமுக இப்போதைக்கு இப்படி சொன்னாலும் கூட திரைமறைவிலே வந்து திமுக வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் Thirumavalavan செய்வதெல்லாம் ரசித்துக் கொண்டிருக்கிறார்களா இல்லை கோபத்தோடு பார்க்கிறார்களா என்பதை மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், தேசிய அளவிலே வந்து Thirumavalavan காங்கிரஸ் கட்சி தலைவருடைய ராகுல் காந்தி ஒரு நல்ல உறவு கொண்டிருப்பவர். பலமுறை டெல்லி பயணப்பட்டாலும் அந்த டெல்லி பயணங்களிலே வந்து ராகுல் காந்தியோடு நெருக்கமாக இருப்பவர். நேற்று கூட டெல்லியிலே வந்து மறைந்த கம்யூனிஸ்ட் தலைவர் சீதாராம் யெச்சூரியுடைய உடல் மீது மலர் வளையம் வைக்க பல தலைவர்கள் சென்றிருந்தனர் தமிழ்நாட்டிலிருந்து. அதிலே திருமாவளவனும் சென்றிருந்தார். அந்த சமயத்தில் கூட பல காங்கிரஸ் தலைவர்களை அவர் சந்தித்து பேசியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியுடைய ஒரு இன்றியமையாத ஒரு கூட்டணியாக இருக்கிறது. 2020 சட்டமன்ற கடந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அதிமுக வந்து காங்கிரஸோடு கூட்டணி வைக்க பிரம்ம பிரயத்தனம் செய்ததாக பல வதந்திகள் இருந்து வந்தன. ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே நடக்கவில்லை. அதற்கு பிறகு பல சந்தர்ப்பங்களிலே வந்து ராகுல் காந்தியும் முதலமைச்சர் M K Stalin வந்து எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறார்கள் என்பதற்கு எக்ஸ் தளத்திலே முதலமைச்சர் இட்ட பதிவு, ராகுல் காந்தி இட்ட பதிவு, இது போன்றவையெல்லாம் உதாரணமாக எடுத்துக்காட்டாக திகழ்ந்தன என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும் சூழ்நிலையிலே காங்கிரஸ் இருக்கும் கூட்டணியில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கும் என்று சொல்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். ஆக இப்போது Thirumavalavan செய்வதெல்லாம் வந்து ஒரு மீடியா ஆப்டிக்ஸ், அதாவது வெளி உலகத்திலே வந்து ஒரு பிம்பத்தை, ஒரு இமேஜை கட்டமைப்பதற்கு சரிந்து வரும் தன்னுடைய செல்வாக்கை, தன்னுடைய கட்சியினுடைய செல்வாக்கை நிலைநாட்டுவதற்கு என்ற ரீதியில் தான் பலரும் பார்க்கிறார்கள். வேறு பெரிய அளவிலே கூட்டணி மாற்றங்கள் எதுவும் நடப்பதற்கு வாய்ப்பில்லை என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கிறது. என்ன இருந்தாலும் Thirumavalavan வந்து ஒரு அரசியல் அனுபவம் மிக்க தலைவர். எப்படி இந்த விஷயங்களை அணுகப் போகிறார், வரவிருக்கும் சவால்களை எப்படி சந்திக்கப் போகிறார், 2026 வந்து அவர் ஏற்கனவே பேசியது போல அதிகார பங்கு கேட்கப் போகிறாரா, அமைச்சரவையில் பங்கு கேட்கப் போகிறாரா என்ற கேள்வியும் எழுகிறது. இது சம்பந்தமாகத்தான் அவர் 2 நாட்களாகவே அதிகார பங்கீடு குறித்த பேச்சுக்களை எல்லாம் அந்த எக்ஸ் தளத்திலே பதிவிட்டிருக்கிறார். அதற்கு திமுக காரர்கள் கருத்து சொல்லும் பொழுது வந்து அதிகார பங்கு அல்லது ஜனநாயகத்திலே வந்து கடைசி மனிதனுக்கு அதிகாரம் வேண்டும்ங்கிறது Thirumavalavan உடைய ஆரம்பகால நிலைப்பாடு, அதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை, அவர்கள் அப்படி பேசுவதில் தவறும் இல்லை என்று திமுக சொல்லியிருக்கிறது. ஆனால் Thirumavalavan உண்மையிலே பேசுவது வந்து வரும் ஆட்சியிலே வந்து அமைச்சரவையில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு கொடுப்பவர்களுக்கு நாங்கள் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்போம் என்ற நிலை எடுப்பாரா என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கு அவர்களுக்கு புதிதாக யாராவது கூட்டணிக்கு வந்தால் எந்த நிலைக்கும் போய் அவர்களை கூட்டணியில் கொண்டு வர முயற்சிப்பார்கள் என்பதுதான் நிலைமை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுவிழந்த ஒரு நிலை இருப்பதாலே வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒருவேளை ஆட்சிக்கு வந்தால் Thirumavalavan கேட்கும் அதிகார பங்கு அதிமுக வந்தால் கிடைக்கும் என்ற நிலைப்பாடு கூட இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆனால் Thirumavalavan ஒருவேளை வந்து இந்த பக்கம் வந்தால் அப்பொழுது வந்து அந்த கூட்டணி எப்படி மாறும், திமுக கூட்டணி எப்படி மாறும், அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் என்ன நிலைப்பாட்டை எடுப்பார், தமிழக வெற்றி கட்சி விஜயுடைய கட்சி என்ன நிலைப்பாடு இருக்கும் என்பதெல்லாம் கூட பார்க்க வேண்டும். ஆனால் இவையெல்லாம் வந்து யூகங்கள் தான் நாம் சொல்லுவது போல. உண்மையிலேயே வந்து Thirumavalavan அப்படி ஒரு முக்கியமான பெரிய முடிவுகளை எடுப்பாரா, இல்லை இதெல்லாம் வந்து கண்கட்டி வித்தையா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். உங்கள் கருத்து என்ன இதை பற்றி என்று பதிவிடுங்கள். Thirumavalavan உடைய கட்சி வந்து தலித் மக்களுடைய எழுச்சிக்காக உண்மையிலேயே போராடி வெற்றிகளை பெற்று தந்திருக்கிறதா, அல்லது வேறு பிற அமைப்புகள் தான் அந்த போராட்டத்தை உண்மையாக முன்னிறுத்தி நடத்துகின்றனவா என்பதையெல்லாம் நீங்கள் உங்கள் கருத்திலே சொல்லுங்கள். மிக்க நன்றி. வேறொரு பரபரப்பான தகவலோடு நான் சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி உங்களோடு பேசியது.